இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
மகனே லோகிதா,
அன்னையும் பீதாவும் அருதைவும் குருமுனியே, என் அன்னையும் பிதாவும் அருதெய்வம் குருமுனியே, தாயே சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமும் இல்லை. அன்னையின் திருவடிக்கு அடியனும் பணிந்தேன் என் சுவாமி. அப்பா, அம்மா,
மகனே லோகிதா,
கண்ணே லோகிதா.
உங்கள் மகனாய தீபதாசன் தந்தையும் தாயின் திருவடிக்கு நமஸ்காரம்.
சரிப்பா. கண்ணே லோகிதா, உன் அதாவது தாய் தந்தை பாதம் பணிந்த படினால உன்னுடைய பேரு புகழும் இந்த அயோத்தியமா நகரம் மட்டுமல்ல, இந்த அகில உலக சீர சிறப்புமாக சிறந்தோய் இருக்கட்டும்பா.
அம்மா, அகட்டும் தாயி, அரண்மனையில்
ம்
ஆஹா,
சற்று இருக்கிறேன்.
ஆகட்டும் கண்ணே.
ஆ, ஆகட்டும்
பிறகு சந்திக்கலாம். தேவி,
இருந்த போதும் என்னை அழைத்த விஷயம் என்ன?
ஆஹா,
எதற்காக அழைத்தீர்கள் சாமி?
குடிமக்களுடைய குறை தீர்ப்பதாக தேச விசாரணை செய்தேன்.
சரிங்க,
இந்த தேச விசாரணையிலே எனக்கு சிறிதும் களைப்பாக இருக்கிறது. அதனால உன் மடி மீது படுத்து நித்திரை செய்ய வேண்டும். எனக்கு நீ தாலாட்டு பாட வேண்டும் தேவி.
அப்படிங்களா?
ஆக
ஆகட்டும் சாமி. மன்னா ஹரி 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 இந்த அயோத்தி நாட்டையாள அரசராய மன்னா வர மன்னா அவனுக்கு ஆறி ரெண்டும் மன்னா அவனுக்கு தாளாட்ட சாமி தூரி தூரி தூராரா மன்னதூரி ரெண்டோ மன்னவனுக்கு தாளாட்ட மன்னா வாசலில வன்னி மரம் மன்ன நம்ம வம்மசம்மா மன்னா சூரியகுலம் மன்னாத சூரியகுலம் ஈன்றெடுத்த என் மன்னவரோ மன்னனை கண்ணுறங்கு. ஆஹா, ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசன் ஒருபோது இவ்வளவு நேரமாக உறங்கியதே தூங்கியதே கிடையாது. குடிபடைகளின் குறையை தீர்க்கக்கூடிய அரசன் மன்னர் வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருப்பார்கள். ஏன் இவ்வளவு நேரமாக களைப்பாக தூங்குகின்றார் என்று உனக்கு ஒன்றுமே புரியவில்லை. தூங்கியவரை எழுப்பினால் பாவம் என்று சொல்வார்கள். எழுப்பித்தானே ஆக வேண்டும். நாட்டாளக்கூடிய அரசன் மக்களுக்காக மன்னன் எந்திரிச்சு மக்களுடைய குறையை தீர்க்க வேண்டுமே.
தூங்கியவரை எழுப்பினால் பாவம் என்று சொல்வார்கள்.
ஆஹா.
எப்படி எழுப்புவது?
ஆ ஓடுறா டேய்.
மன்னா எழுந்திரோ சாமி துறைய,
ஆமாங்கண்ணே. ஆஹா.
மன்னா பொழுது வேண்டியது பொய்க்கோடி கூவுது.
அடே.
அங்க சிறுகழித்து பறவை இருத்தாடி போகுது. மன்னா எழுந்திரோ சாமி துறைய, மன்னா எழுந்திரோ சாமி என் துறைய. அங்க
ஆ
மன்னா சாமி, மன்னா என்னங்க?
உன் மடியிலே படுத்து நித்திரை செய்யும் பொழுது
தேவி, இந்த சந்திரனை என்ன செய்வேன்? ஆசிரிய வாக்கு
ஆமாங்கண்ணே. ஆஹா.
சொப்பனமும் கண்டே நொடி. சந்திரா, யாரோ ஒரு முனிவரால நாடிலக்க கண்டனோடி. தேவி, நமக்கு என்ன விதி நேரும் அடி.
உன் மடியிலே படுத்து நித்திரை செய்யும் பொழுது நான் ஆகாத கனவு கண்டு யாரோ ஒரு முனிவராலே நாடு நகரம் நவடி செங்கோல் அங்கவஸ்திரம் ஆணிமுத்து கோட்டு அனைத்தையும் இழக்கும்படியாக கனவு கண்டேன் தேவி.
ஆ சரி. ஆஹா
ஹரிச்சந்திரா,
ஆஹா சாமி,
தேவி
படுத்து உறங்கின்ற போது கனவு கண்டங்க. யாரா ஒரு முனிவரால நாடிலிருந்து நமது சிங்கோலிருந்து நாட்டை விட்டு போகவும் கண்டேன்னு சொல்றீங்க. ஆஹா, ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசன், அதாவது நீதியோடு நேர்மையோடு ஆட்சி செய்யக்கூடிய அரசன் கனவு கண்டா நிச்சயமா பலிக்குமா. அன்று மட்டுமல்ல இன்றும் கூட நீதியோடு நேர்மையோடு இருக்க மானிட மனிதர் கனவு கண்டா கூட பலிக்கும் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
சரி
என் மன்னவர் கனவு கண்டா என்னன்னு தெரியல, இருந்தாலும் இவரிடத்தில் பலிக்காது என்று சொன்னாலும் நான் பொய் சொன்ன மாதிரி ஆயிரும். அந்த சந்திரமதி பொய் சொன்ன மாதிரி ஆயிரும். பலிக்கும் என்று சொன்னாலும் அது மன்னவருக்கு நான் அதாவது மனக்கலக்கத்தை சங்கடப்படுத்த மனத்தை புண்படுத்தின மாதிரி ஆயிரும்.
நான் அமைதியா இருங்க அண்ணா.
இவ்விடத்தை நான் எப்படி சொல்வது என்று ஒன்னே ஒண்ணுமே புரியல. இருந்தாலும் பிறருக்கு குற்றம் இல்லாத நன்மை தருமானால் பொய்யான சொற்களும் வாய்மை என்று கருதப்படும். அதாவது அடுத்தவனுக்கு புண்பண்ட புண்படும்படியாக வேதனைப்படும்படியாக சொல்லவிட்டாலும் தகுந்த மாதிரி எடுத்ததை பொய்யே சொன்னாலும் உண்மை என்று கருதப்படும் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்று தீமை இல்லாத சொல்லல், பிறருக்கு குற்றம் இல்லாத நன்மை தருமானால் பொய்யான சொற்களும் உண்மை என்று கருதப்படும். ஒரு முனிவராகப்பட்டவர் ஆசிரமத்தில் தவம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் இரண்டு கள்ளர்கள் திருடர்கள் ஒரு பெண்ணை துரத்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அப்படி போகும் தருவாயில் அந்த ஆச ஆசிரமத்துக்கு அருகாமல் உள்ளே நுழைகிறாள் அந்த பெண். அந்த முனிவரிடத்தில் அபயம் என்று குரல் கேட்கின்றது. முனிவரே, என்னை இரண்டு திருடர்கள் யாராவது துரத்திட்டு வராங்க, நான் உன்னிடத்தில் அடைக்கலமாக வந்திருக்கிறேன், என்னை காப்பாத்துங்க, எனக்கு வேற வழியே தெரியல, உன்னுடைய ஆசிரமத்துக்கு நான் வந்து போந்துட்டேன் அப்படின்னு அந்த முனிவரிடத்தில் நான் பெண்ணாகப்பட்டவள் கேட்க, சரிம்மா இருந்தாலும் இருக்கட்டும், என்னை தேடி வந்துட்ட, அபயம் என்று வந்தவர்களை ஆதரிப்பது தான் இந்த முனிவருடைய கடமை. அதனால் இந்த எனக்கு பின்புறமாக உள்ள போய் நுழைஞ்சிக்க, அந்த திருடர் வந்தா நான் தகுந்த மாதிரி புத்தி சொல்லி அனுப்பிடுறேன் அப்படின்னு பெண்ணிடத்தில் சொல்ல, அந்த பெண் பின்புறமாக போய் ஒளிந்து விட்டால் அந்த திருடர்கள் வந்து உடனே முனிவரை கேட்கறாங்க. முனிவரே, எங்க என்னுடைய மனைவி வந்தால எங்க போயிட்டா, இங்க பார்த்தியான்ற ஒரு ஒரு திருடன் கேட்கறான். இன்னொரு திருடன் என் தங்கச்சி வந்தாலும் எங்க போ போயிட்டா அப்படின்னு கேட்கறேன் திருடர் ரெண்டு பேரும். அதுக்கு முனிவர் என்ன சொன்னாரு, பொய் சொல்லிட்டாரு, நான் அந்த பெண்ணே பார்க்கல, பெண்ணை பார்க்கல, யாரார் வந்தார் போல் தெரிகிறது, இந்த வழியாக நான் போயிட்டு போயிட்டான், இப்படியே போயிட்டாங்க அப்படின்ற அந்த முனிவருடைய வார்த்தை கேட்டு அந்த திருடர்கள் மறுபுறமாக திரும்பி போயிட்டாங்க. அந்த பெண்ணை காப்பாற்றுவதற்காக ஒரு பொய்யே சொன்னார் முனிவர். அது பொய்யாக இருந்தாலும் உண்மை என்று கருதப்படும், அது பொய்யாக எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்ற முன்னோர்கள் அன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால என் மன்னவரிடத்தில் நீதிக்காக நேர்மைக்காக பாடுபடக்கூடிய மன்னரிடத்துல ஒரு பொய்யாக நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். பொய்யே சொன்னாலும் அது உண்மை என்று தான் கருதப்படும். சாமி, நீங்க கனவு கண்டீங்கல்ல, அதனால் பகலில் கண்ட கனவு பலிக்காது என்று சொல்வார்கள்.
தேவி,
நான் சொல்லவில்லை சாமி. ஆமா, பெரியோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, பலிக்காது என்று சொல்வார்கள்.
பகலிலே கண்ட கனவு பழிக்க இருக்கிறார்.
ஆமா
கண்டது பலிதமாச்சி கண்மணி சந்திரமாதி.
அரிச்சந்திரா,
தேவி, கண்டது பலிதமாச்சி கண்மணி சந்திரமாதி. பாவையே என்ன செய்வேன் பதறுதே எந்தன் உள்ளம். காலனை போல் வந்து நிற்கும் முனிவரை பாருமோடி சந்திரா. தேவி, அதோ பார்த்தாயா?
சாமி, ஆமாங்க
தேவி, கண்டது பலிதமாச்சி கண்மணி சந்திரமதி. நான் கனவு கண்டது போல் வந்து நிற்கின்றார் முனிவர், பார்த்தாயா?
ஆமாங்க சாமி.
இருந்தாலும்
யாரா முனிவர் அந்த அரண்மனைக்கு முன்பதாக நிறுத்தார்.
ஆஹா,
நீதி தேடி வந்தவரை வா என்று அழைப்பதுதான மன்னருடைய கடமை.
உண்மைதான். ஆகட்டும் சுவாமி,
சாமி, முனிவர் வர வாருங்கள்
அரிச்சந்திரா,
வாருங்கள்.
வாருங்கள் சாமி.
சாமி, உங்களுடைய பாதங்களுக்கு அனைத்து வந்து சிரிக்கின்றோம் ஆண்டவனே.
ஆமா சாமி, மன்னா,
ஆகட்டும் ஆகட்டும்.
தேவி, ஆஹா,
முனிவர் அரண்மனை தேடி வந்திருக்கிறார். நான் அவருக்கு அனைத்து விதமான ஏற்பாடுகளை செய்கின்றேன்.
நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன்.
அவரிடத்தில் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருங்கள்.
அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும், நான் முனிவரை வருகிறேன்.
முனிநாதா, தாங்கள் வருகிறேன் என்று சொல்லியிருந்தால் நீங்கள் அங்கே வந்து பல்லாக்கு மேல் தூக்கி வந்திருப்பேனே.
அரிச்சந்திரா, ஆ
உங்கள் பாதமெல்லாம் நோகுமே சுவாமி. என்ன செய்தி
இருக்கட்டும்.
இருந்தா ஆண்டவனே, இந்த அரிச்சந்திர மாமனை தெரிந்திருக்கிறீர்களே, வந்த விசேடம் என்னவோ சுவாமி?
சூரியகுலத்து வேந்தன், நீதிநெறி தவறாதவன், கொடுத்த வாக்கை மீறாதவன், அப்பேற்பட்ட பரம்பரையில் வந்த அரிச்சந்திர மாமன்னன் உன்னை தேடி நான் எதற்காக வந்தேன் என்றால்,
உண்மைதான் சுவாமி. ஆண்டவா, ஆஹா, வந்த விசேடம் என்ன சுவாமி?
நான் எதை கேட்டாலும் இல்லை என்றபடிக்கு கொடுக்கக்கூடியவன்.
நிச்சயமாக உண்மைதான் சுவாமி.
அப்படித்தானே அரிச்சந்திரா?
ஆண்டவா, நீங்கள் வந்த விசேடம் என்ன?
நான் எதற்காக வந்தேன்? இந்த உலக மக்கள் நன்மைக்காக பெருத்ததோ நான் ஏகம் செய்கின்றேன்.
ஆஹா, சரி, ஆகட்டும்.
அந்த ஏக வேள்விக்கு எண்ணற்ற பொன்பொருள் தேவைப்படுகிறது.
ஆஹா, அப்படியா?
ஆமா,
எவ்வளவு பொன் பொருள் வேண்டும் கேளுங்கள், தருகிறேன். இல்லை என்று சொல்லவில்லையே.
நான் சொன்ன பிறகு நீ இல்லை என்று உரைத்து விட்டால்
நிச்சயமாக இல்லை என்று வார்த்தை நாவில் என்றும் வராது சுவாமி.
கொடுப்பாயா?
தருகிறேன் சுவாமி.
அப்படியா?
என்ன வேண்டும் சொல்லுங்கள்.
ஹரிச்சந்திரா,
ஆண்டவா,
ஒரு பெரிய வட்டப்பாறை, அந்த வட்டப்பாறை மேலே மதங்கொண்ட யானையை நிறுத்தி, ஆமா, ஒரு ஆங்கார புருஷனை அந்த யானை மேலே நிறுத்தி அவன் கையிலே ஒரு கவண்டியை கொடுத்து சுழட்டி விட்டால் எவ்வளவு தூரம் போய் விழுகிறதோ அவ்வளவு பொன்பொருள் எனக்கு வேண்டும்.
வட்டப்பாறை, ஆஹா, யானை நிறுத்தி, சரி, புருஷனை, சரி, ஆஹா, சரி, ஓஹோ, இவ்வளவுதானே?
ஆமா,
இப்பொழுது தருகிறேன் சாமி.
குடுக்கின்றேன்.
நிச்சயமாக சுவாமி.
கேட்டவுடன் கொடுக்கின்றேன் என்று உரைத்து விட்டானே.
சத்தியகீர்த்தி,
சாமி
இதோ மீனாருக்கு தேவையான பொன்பொருளை கொண்டு வா.
ஆகட்டும் சாமி, எழுத்து செல்லுங்க.
இதோ சாமி, தாங்கள் கேட்ட பொருள் அத்தனையும் இருக்கிறது.
இது உன் பொட்டி இல்லை தானே? இது உன் பொட்டி இல்லை தானே?
என் பொட்டி இவ்வளவு வச்சிருக்கேன்.
அதனால தான் கொண்டாந்து டப்புன்னு போடுறேன்.
தாங்கள் கேட்ட பொன்பொருள் அத்தனை இதில் இருக்கிறது, பெற்றுக் கொள்ளுங்கள்.
அப்படியா?
உண்மைதான்.
அரிச்சந்திரா, இவ்வளவு பொன்பொருளை நான் ஒருவன் எடுத்து செல்ல முடியுமா?
ஆஹா, முடியாது.
அதனால இந்த பொன்பொருள் எல்லாம் இங்கேயே இருக்கட்டும்.
அதனால ஆஹா, சரி,
எனக்கு எப்பொழுது தேவைப்படுகிறதோ அப்பொழுது நான் வந்து வாங்கிக் கொள்கிறேன்.
அப்படி ஆகட்டும்.
ஆனால் இந்த பொருள் எங்க இருந்தாலும் இந்த பொன்பொருள் அனைத்தும் இந்த மாமுனிவர் விஸ்வாமித்திரருக்கு சொந்தம் என்று எழுதி வை.
ஆஹா, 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 ஆகட்டும். இந்த பொன்பொருள் அத்தனையும் இந்த விஸ்வாமித்திரருக்கே சொந்தம்.
இன்று முதல்
இப்படிக்கு ஹரிச்சந்திரமா மன்னன்.
ராஜமுத்திரை குத்துங்க,
இது என்னத்துல இருக்கட்டும்.
நல்லா நோய் குத்துங்க.
உங்களுக்கு
ஏய்,
இல்ல முத்திரை சீல் உட்காரணும் இல்ல, சீல் உட்காரணும் இல்ல.
சரி உட்காந்தாச்சு.
ஆ
இது என்னத்துல இருக்கட்டும், உங்களுக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கொள்ளுங்கள்.
ராஜா பட்டி எனக்கு நல்லா தெரியும்.
ஏ கோமாளி, அந்த பொட்டி எனத்தை எடுத்துட்டு வா.
ஆ ஆ சாரி, எப்படி
உடச்சு போட்டியா?
ஆகட்டும், நான் தேவைப்படுகின்ற பொழுது வந்து நான் வாங்கிக் கொள்கிறேன்.
அப்படி ஆகட்டும்.
நான் சென்று வருகின்றேன்.
ஏப்பா இந்த ஆளுக்கு லேசா மோட என்னவோ ஆஸ்மா மாதிரி இருந்தா. ஓ கோவமா?
அந்த கொடகரி அயோத்தியாம நகரத்தை ஆளக்கூடிய அரிச்சந்திரனிடத்தில் சென்று பொன்பொருள் கேட்டால் அவன் இல்லை என்று உரைப்பான் என்று
சரி சரி. ஆமா. ஆ கேட்டால் ஆ ஆமா. ஆ நீதான் நினைச்சிருந்த.
நான் நினைத்தேன்.
ஆமா.
நான் கேட்டது எப்படி?
எப்படி?
ஒரு பெரிய வட்டப்பாறை எவ்வளவு இருக்கும், அது மேல மதம் கொண்ட யானையை நிறுத்தி என்னை போல ஒரு ஆங்கார புருஷனை அவன் கையில கமண்டியை கொடுத்து சுத்தி விட்டா எவ்வளவு தூரம் போய் விழுகும்?
வட்டப்பாறை. ஆமாங்க, பெரிய வட்டப்பாறை பெருசா இருக்கும். நிறுத்தி ஆ அது மேல நிக்க வச்சு கொடுத்து, ஆமா,
அவ்வளவு ஒன்பது நான் கேட்டோம்.
எக்கசோடு எந்திரிக்குதோ இல்ல இல்லைங்க. சரி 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 விடு விடு. ஆ ஆ
அவ்வளவு பொருள் நான் கேட்டோம், அவன் கொடுக்கின்றான் என்று உரைத்து விட்டானே.
ஆமா ஆ ஆமா, மனம் போலால் கொடுத்து விட்டானே. இல்லை சாமி, நானும் யோசனை பண்றேங்க. இதே விரல சுலுக்கிச்சு சாமி, நட்டமா நிக்குதுங்க. ஒரு வாரமா நட்டமா நிக்குதுங்க, என்னன்னு தெரியல. இல்ல விரல விரல
இப்பொழுது நான் என்ன விடக்கூடிய ஆளா?
அதான் நீ விடுவியா? நீ சாமானத்துல விடுறாளா நீ? ஆ, சாமானப்பட்ட ஆளா?
இவனை என்ன செய்கின்றேன் பார்.
ஆ, என்ன செய்யற?
அந்த வனத்தில் இருக்கக்கூடிய மிருகங்களை அனைத்தையும் இந்த நாட்டிற்குள் வரும்படி நான் செய்கின்றேன்.
ஆமா, மிருகங்களை. ஆமா ஆ ஆமாங்க
நாட்டிற்கு வரும்படி செய்து பிறகு அவனை நான் என்ன செய்கின்றேன் பார்.
செய்து ஆ ஜெய் கிரி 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 கிரி. ஜெய் கிரி கிரி.